தமிழ்நாடு பொது சுகாதார அமைச்சு பணி அலுவலர் சங்கம் திருவள்ளூர் மற்றும் பூவிருந்தவல்லி சுகாதார மாவட்டங்களின் தமிழ்நாடு பொது சுகாதார அமைச்சு பணி அலுவலர்கள் சங்கம் ஒருங்கிணைப்பு மற்றும் புதிய சங்க நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பு கூட்டம் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகம் வளாகத்தில் அமைந்துள்ள என்ஜிஓ சங்க மாவட்ட அலுவலகத்தில் காலை 11 மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் தலைமை எஸ் குமார், மாநில துணைத் தலைவர் பொது சுகாதார அமைச்சு பணி அலுவலர் சங்கம் முன்னிலை வா. விநாயகமூர்த்தி, நிர்வாக அலுவலர் மாவட்ட பொது சுகாதார அலுவலகம் திருவள்ளூர். நிகழ்ச்சி அமைப்பு ரா. பாபு, கண்காணிப்பாளர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் நியமம். நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வா. வேல்முருகன், என்ஜிஓ சங்க மாவட்ட தலைவர் திருவள்ளூர் மாவட்டம். தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட தலைவராக ரா. பாபு அவர்களை தேர்ந்தெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளராக சவுந்தரராஜன், மாவட்ட பொருளாளராக சிவகுமார் மற்றும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பி என் கருணன் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.